தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திணையத்தூர் ஸ்ரீ வைகை முனீஸ்வரர் துணையோடு காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது ஐயனார் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேனி மாவட்டம்
ஆனந்த் நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், ராமநாதபுரம் மாவட்டம் திணையத்தூர் வைகை முனீஸ்வரர் துணையுடன் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர் ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தாவணி தொட்டு கண்ணையின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணையின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உரையாடும் இளைஞனுக்கு திமிர்கட்டி அழைக்க இதுவொன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தேனி மாவட்டம் ஆனந்த் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க.
வரமில்ல ஆட்டமே மனதைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா பாரனூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட.
திணையத்தூர் ஸ்ரீ வைகை முனீஸ்வரர் துணையுடன் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமோ
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமோ?
அதை அடக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக விளைத்து
காலையில் கழுத்தில் விரித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தில் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெல்லும் எவனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கையை காளையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, வட முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வாக்கு வைத்து 10 நாள் பக்தி ஏடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தி ஏடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் தொழிலதிபர் பழம்பெரும் பைனான்சியர் எஸ் பாண்டியன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ளவற்றை காளையா?
இல்லை ஆறறிவு படைத்த 9 தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழம்பெரும் நெல் வியாபாரி பழம்பெரும் பைனான்சியர் கொம்பன் மாட்டினுடைய உரிமையாளர் துதியணி எஸ்.கே.
இல்லை
கொம்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
வாடி வாசல்ல கொஞ்சம் பின்னாடி தள்ளி இல்லைங்க.
அப்புறம் உங்களை கொடுத்ததுல உங்களை யாரும் தூக்க முடியாது. கொஞ்சம் கவனமா தள்ளியில போக.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்திலும் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
அந்த கடலுக்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி வள்ளிற்கு வேறு புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மலைகளுக்கு அரசியாக விளங்கக்கூடிய தேனி மாவட்டம் ஆனந்த் நினைவு குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ கொடிக்குள கருப்ப பி கொடிக்குள கருப்பசாமிகளை விரைந்து மைதானத்து பக்கத்தில் வந்திருக்கும் தாங்களுக்கான இறுதி அழைப்பு.
பி கொடிக்களம் கருப்பசாமி குழு தங்களை தயார் நிலையில் விட்டுவிட்டு வாடிவாசல்
உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
சீட்டி அடியுங்க.
உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை தம்பி.
ஆக உண்மையிலே சிறந்த ஆட்டம்,
சிறந்த ஆட்டம், சிறந்த வீரர்கள், சிறந்த காலை.
ஒருவர்
வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்னா போங்க.